ஒகேனக்கல் தான் காய்ஸ் போயிட்டு இருக்கோம். முன்னாடி ஒகேனக்கல் தங்களை அன்புடன் வரவேற்கிறதுன்னு சொல்லிட்டு போர்டு வச்சு நம்மளை welcome பண்ணிட்டாங்க. உள்ள பார்த்தீங்கன்னா டீப் ஃபாரஸ்ட் கூட தான் நம்ம இதுக்கப்புறம் ஃபுல்லாக ரைட் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போது அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க.
பெண்ணாகரம் தாண்டி ஒகேனக்கல் செக் போஸ்ட்டில் இருந்து 16 கிலோமீட்டர் ஃபுல்லாகவே காட்டுக்குள்ளே தாங்க பயணம் பண்ணி போகணும். நான் போன டைமில் லைட்டாக தூரெல்லாம் போட்டு விட்டதுக்கப்புறம் கிளைமேட்டே ரொம்பவே சில்லாக இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் வெயில் திறக்கவே இல்லை, மேகமூட்டமாக இருந்தால் இருந்தது. ரெண்டு பக்கம் அடர்த்தியான காட்டுக்கு நடுவில் ரைட் பண்ணி போகிறதுக்கே அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. வீக்கெண்டுங்கிறதால நிறைய பேர் வந்துட்டும் போயிட்டு இருந்தாங்க. அப்படியே போகிற வழியில் ஒகேனக்கல் தண்ணி சுத்திகரிப்பு செஞ்சு குடிநீராக மாற்றி சப்ளை பண்ணுற ஒரு இடத்தையும் பார்க்க முடிஞ்சதுங்க. சமமான நிலத்தில் போயிட்டு இருந்த அந்த ரோடு சடனாக ஒரு இடத்துல தொடங்கி அந்த மலையிலேருந்து பள்ளத்தை நோக்கி நிறைய வளைவுங்களோட கீழே இறங்க ஆரம்பிச்சதுங்க. அந்த மேடான பகுதியிலிருந்து கீழே ஒகேனக்கல் காடு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. இந்த மொத்த அழகையும் பார்த்துக்கிட்டு நம்ம போயிட்டு இருந்த அந்த டைமில் சாலையின் ஓரமாக நிறைய குரங்குங்களாம் யாராவது உணவு கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உட்காந்துருந்த மாதிரி இருந்தது. சில பேர் குரங்குங்களுக்கெல்லாம் உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு வனவிலங்குகளுக்கெல்லாம் உணவு கொடுக்குறாங்க. அதோட உணவு பழக்க வழக்கமே மாறி போயிடுதுங்க. இதனால் போகிற வழியில் not feet wild அனிமல்ஸ்னு சொல்லிட்டு போர்டு வச்சுருந்தாங்க. அதனால் இந்த தகவலை சொல்கிறேன். அங்கேயே போகிற வழியில் சாலையின் ஓரமாக ஒரு பெரிய பாறையாலேயே செதுக்கப்பட்ட ஆஞ்சநேயர் ஒரு கடவுளோட ஒரு கோயிலும் இருந்ததுங்க. இங்கே நிறைய கர்நாடகா வாகனங்கள்லாம் ஒகேனக்கலை விசிட் பண்ணுறதுக்காக வந்துட்டு இருந்ததுங்க. ஒரு இடத்துல யானை நடமாடும் பகுதின்னு சொல்லிட்டு போர்டு வச்சுருந்தாங்க. நமக்கு லக்கு இருந்தால் இந்த இடத்துல யானை கிராஸ் பண்ணுறதை கூட பார்க்க முடியுங்க. இந்த வீடியோ ஒகேனக்கல் பற்றி முழுமையான வீடியோ இருக்க போகிறது இல்லைங்க. ஏன்னா சடனாக என்னோட ஃப்ரெண்டு கூப்பிட்டு ஐயப்பனுக்கு மாலை போட போகிறேன், அதனால் ஒகேனக்கல் போய் குளிச்சுட்டு வரலாங்கன்னு கூப்பிட்டான். நமக்கு அவ்வளோ டைம் இல்லாததால் ஜஸ்ட் போய் குளிச்சுட்டு வரலாங்கிற ஐடியாவோட தாங்க வந்தேன். அதனால் இந்த வீடியோவில் பெருசாக நான் ஒகேனக்கல் எக்ஸ்ப்ளோர் பண்ணி வீடியோ போட்டிருக்க மாட்டேன். பாலத்துக்கு கீழே ரிவரில் தண்ணி கம்மியாக போயிட்டு இருந்ததை பார்த்த உடனே ஒகேனக்கல்ல தண்ணி கம்மியாக தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டேங்க. ஒகேனக்கல் தொடக்கத்திலிருந்தே நிறைய மீன் கடைங்க இருக்கிறத பார்க்க முடிஞ்சதுங்க. அதை பார்த்துக்கிட்டே கொஞ்சம் முன்னாடி போனால் நிறைய வண்டி லைனாக நிச்சிட்டு இருந்தது. ஃபுல்லாகவே டிராஃபிக் ஆகிடுச்சிங்க. ஒகேனக்கல்ல ஃபேமஸாக இருக்கிற ஐந்து அருவி அந்த பக்கம் நாங்கள் போகவே இல்லைங்க. முன்னாடி ஃப்ரீயாக இருக்கும், யாரும் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு என்னோட ஃப்ரெண்டு கூப்பிட்டு அங்கே தாங்க நாங்கள் கிளம்பணும். மக்களே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒகேனக்கல் வந்துட்டோங்க. ஒகேனக்கல் இன்னும் மோடி போகணுங்க. அங்கே மோடி போனோம்னா அந்த தொங்கு பாலம் அது எல்லாமே அங்கே தான் இருக்குது. அங்கே தான் தொங்கு பாலம் இருக்கும். நிறைய அந்த மீன் கடைங்களாக இருக்கட்டும், இந்த மசாஜ் பண்ணுறது எல்லாமே அங்கே தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், குளிக்கலாம்னு சொல்லிட்டு பாருங்கள். இவன் தான் வந்தான், கூட்டின்னு வந்துட்டான். குளிச்சிடலாம், இங்கேயே குளிச்சிடலாம். இங்கே தான் எதுவுமே கூட்டமே இருக்காதுன்னு சொல்லிட்டு கூட்டின்னு வந்தாங்க. ஆனால் இங்கேயே நிறைய பேர் குளிச்சுட்டு தான் இருக்காங்க. இன்னமும் இருக்குங்க. அந்த ஆத்தங்கரை ஓரத்தில் ஃபுல்லாக லைனாக இந்த செடி தான் இருக்குது. அது ரொம்ப பூ நல்லா இருக்குது. அப்படியே ஆப்போசிட்டில் வளைச்சி பார்த்தோம்னா ஒகேனக்கல் ரிவருங்க. கொஞ்சம் துணி கிணிமாக கழட்டி போட்டு ஒரு மாதிரி பண்ணி வச்சிருக்கிறாங்க. என்ன பண்ணுறது மக்களே, பாறை விட்டு பாறை தாவது எப்படி?
பாருங்க, சுற்றியும் பாருங்க, ஃபுல்லாக அங்கே வந்து குளிச்சுட்டு இருக்கிறவங்க முக்கால்வாசி பேர் இந்த ஐயப்ப மலைக்கு மாலை போடுறவங்க தான். வந்து குளிச்சுட்டு துணியெல்லாம் அழைச்சி போட்டு மாலை போடுறதுக்காக வந்திருக்கிறாங்க. நாமளும் அந்த மாதிரி ஒரு டீமில் தான் வந்திருக்கிறாங்க. பாருங்க, கூட அந்த ஐயப்பனோட அந்த கருப்பில் இருந்த வேஷ்டி இதெல்லாம் போட்டிருக்காங்க. தண்ணி நல்லா இருக்குது. அடடா, ஏய் இங்கே நல்லா இருக்குதா தண்ணி? டேய் நல்லா கிளியராக இருக்குங்க தண்ணி. கிளைமேட் நல்லா மூடிட்டு இருக்குது. வெயில் மட்டும் அடிச்சா செம்மையாக இருக்கும். வெயில் லைட்டாக திறந்ததுங்க, திறந்து அப்படியே மூடிடுச்சு. பாருங்க, இங்கேருந்து பாருங்கள், ஃபுல்லாகவே தண்ணி. ஆனால் அவ்வளோ ஃபோர்ஸ் இல்லை. ஏ எங்கே போடுறா, என்ன அவ்வளோ பெருசு இருக்குது. மூடி சொல்ல போயிடுச்சு, சொல்ல போயிடுச்சு. நீர் பறவை நினைக்கிறேங்க. ஆனால் வெயில் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. வெயில் கம்மியாக இருக்குல்ல, வெயிலே சுத்தமாக இல்லை. இதனால இன்றைக்கி குளிச்சிட வேண்டியது தான். இங்கே ஆழம் லைட்டாக கம்மியாக தான் இருக்குது. கொஞ்சம் மாடி போனோம்னா ஆழம் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே போய் குளிச்சிடலாங்க. பக்கத்தில் ஒரு அங்கிள் சொல்லிட்டு இருக்காரு, ஒகேனக்கல் தண்ணியில் குளிச்சா உடம்புக்கு அழுக்கெல்லாம் சீக்கிரம் போயிடுமோ. அதுக்கு அழுக்கு தேய்ச்சா தானே போகும். ஆனால் நல்லா இருக்குங்க உண்மையாவே. கிளைமேட்டு தான் ஒரு மாதிரி சில்லுன்னு இருக்குது. வெயில் மட்டும் அடிச்சது அப்படியே ஒரு மணி நேரம் ஆனாலும் அப்படியே உள்ளே உட்காந்து ஊற்றிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்னைக்கு என்ன பண்ணுறது, இன்னைக்கு சடனாக பிளான் பண்ணி வந்தோம். ஐயோ மீன் ஒரு கால் கடிக்குதுங்க. காலில் வரும்போது சின்னதாக ஒரு காயம் ஆகி போச்சுங்க. எப்படியாச்சுன்னே தெரியல. ஒகேனக்கல் வந்து இறங்கி பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சு சின்னதாக ஒரு காயம், அதில் சின்னதாக ஒரு நெத்தியில் சின்னதாக ஒரு குட்டி ஒரு பொட்டு வச்சு அப்படி இருக்கும். அந்த மாதிரி சின்னதாக ஒரு பிளட் ட்ராப் கூட வெளியே வந்துருந்துச்சு. அந்த இடத்துல வந்து கரெக்டாக அந்த மீன் எது கடிக்குதுங்க. அதுக்கு மாவு முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன் தண்ணியிலே பிளட்டோட வாசனையை. ரொம்ப நேரம் குளிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய குளிருது இல்லை, அதனால் சீக்கிரமாக குளிச்சுட்டு. ஆழண்டோடே ஆழங்க பாறை இருக்குன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு பேசி நடந்துட்டு வந்துட்டே இருக்கேன். சடனாக பார்த்தா ஆழம் உள்ளே போயிட்டேன் பொசுக்குன்னு. ஒன்று உயிருக்கு ஆபத்து இல்லை. காய்ஸ் இங்கே பாருங்க, உள்ளே போயிடுச்சுடா. காய்ஸ் என்னோட உள்ளே போகுது. இங்கே தண்ணிக்கு மேலே அந்த பபுள்ஸ் மாதிரி தெரியுது பாருங்க. இது எல்லாமே மீன் தான். எவ்வளோ மீன் குஞ்சு இருக்குங்க பாருங்க. ஆனால் எல்லாமே எல்லாமே குட்டி குட்டி மீன் தான், நிறைய இருக்குங்க. நான் அந்த மாதம் மீன் சாப்பிட முடியாது, ஏன்னா நம்ம வீட்டில் மாலை போட்டிருக்காங்க. அதனால் அந்த மீனுங்கெல்லாம் தப்பிச்சிடுச்சிங்க.
சாமி நல்லா சில்லுன்னு காத்தடிக்குதுங்க.
இன்னும் கொஞ்ச நேரம் குளிச்சிடலாம், அதுக்குள்ளே கிளம்பலாம்னு சொல்லிட்டாங்க. சரி போதும், வயிறார பசிக்குது, மீன் சாப்பிட முடியாது, அதனால் வீட்டில் மாலை போட்டதுனால. அதனால் நம்ம வேறு ஏதாவது இப்போதைக்கு வயிறு அப்புறம் மாதிரி ஏதாவது ஒன்று சாப்பிட்டு அப்படி கிளம்பலாங்க.
ஆனால் வயிறு தான் பசிக்குது. இங்கே ஏதாவது சாப்பிடலான்னு பார்த்தா மழை வேறு விட்டுட்டு வருது. மழை வந்துச்சுன்னா மாட்டிக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். மேலே அதனால் நேராக போயிட்டு ஒகேனக்கல் ஃபாரஸ்ட்லாம் தாண்டி ஏதாவது சாப்பிடுவோம். இங்கேயே மீன் கூட சாப்பிட்டுக்கலாம். நம்ம என்ன பண்ணுறது, மாலை வேறு போட்டாங்க வீட்டில், அதனால் சாப்பிட முடியாது.
வந்த வழியிலே ரிட்டன் நம்ம ஊரை பார்த்த மாதிரி கிளம்பிட்டோங்க. நாம கிளம்பி கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா லைட்டாக தூரலுமே போட ஆரம்பிச்சிருச்சு. அந்த தூரலே அப்படியே பைக் ஓட்டிட்டு போயிட்டு இருந்தோம். அந்த காட்டு வழியிலேயே போகிற வழியில் எதுவும் கடை இல்லாததால நம்ம நேராக பெண்ணாகரம் போயிட்டோங்க. பெண்ணாகரத்தில் போயிட்டு ஸ்நாக்ஸ்லாம் கொஞ்சம் சாப்பிட்டு அப்படியே நம்ம பொறுமையாக வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.